ஒரு காட்டுக்குள்ள சிங்கம் நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கு. அதோடைய தூக்கத்தை கலைக்கிறதுக்காக இந்த எலி என்ன செய்யுது, சிங்கத்து மேல ஏறி இறங்கி ஏறி இறங்கி அதை தொந்தரவு பண்ணுது. கோவமான சிங்கம் என்ன செஞ்சுச்சுன்னா, வேகமா அந்த எலியை பிடிச்சிருச்சு. எலியை பிடிச்ச உடனே எலியும் சிங்கத்திட்ட இருந்து கதறுது, சிங்கராஜா சிங்கராஜா என்னை மன்னிச்சுங்க சிங்கராஜா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன், என்னை விட்டுருங்க சிங்கராஜா அப்படின்னு சொன்னோன்னா, சிங்கம் வந்து அதெல்லாம் உன்னை விட முடியாது அப்படின்னு சொன்னுச்சாம். இல்லை சிங்கராஜா, என்னைக்காச்சும் உங்களுக்கு என்னுடைய உதவி தேவைப்படும், நான் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வேன், அதுக்காகவாச்சும் என்னை மன்னிச்சு விட்டுருங்க சிங்கராஜான்னு சொல்லிட்டு சிங்கராஜாட்ட ரொம்ப கெஞ்சிச்சு. இதை கேட்ட சிங்கம், நீ எல்லாம் எனக்கு உதவி செய்ய போறியா, நீ இத்தனையோண்டா இருந்து இந்த காட்டுக்கே ராஜானா நீ எனக்கு உதவி செய்ய போறியா அப்படின்னு சொன்னுச்சாம். ஒரு நாள் என்ன செய்யுது, சிங்கம் வந்து ஒரு வேடனுடைய வலையில சிக்கிக்கிருச்சு. அதனால அந்த வலையை விட்டு வெளியே வர முடியல. சிங்கம் என்னமோ முயற்சி பண்ணுது, முடியல. அதோடைய கர்ஜனையான ஒரு குரல்ல பயங்கரமா கத்துது. அந்த சத்தத்தை கேட்டு எங்க இருந்தோ அந்த எலி ஓடி வந்து சிங்கராஜாவை பார்த்துருது. சிங்கராஜாவை பார்த்துட்டு சிங்கராஜாவுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த வலையை பூரா என்ன செய்யுது, கடிச்சு கடிச்சு இழுக்குது. இழுத்து அந்த சிங்கராஜாவை அதுல இருந்து விடுவிச்சிருது. உருவத்தை வச்சு யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது. சிறு துரும்பும் பல் குத்த உதவும்.